ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ சாஃப்டான எவ்வளோ டேஸ்டியாக அழகா அப்படியே கையில் எடுக்கையில் அப்படியே உதிரி உதிரியாக அவ்வளோ ஒரு சாஃப்டான கேக் ரெடி பண்ணியிருக்கேன். நம்ம இதுக்கு வந்து ஓடிஜி வேணும், அது வேணும், அவன் வேணும் அப்படிங்கிற பயம்லாம் வேணாங்க. நம்மக்கிட்ட இருக்கிற பொருள் நம்மக்கிட்ட இருக்கவே இருக்குது. நமக்கு இட்லி பாத்திரம், அந்த இட்லி பாத்திரத்தை வச்சு நம்ம அழகான கேக்கு இவ்வளோ சாஃப்டாக அழகாக கேக் செஞ்சிடலாம். இங்கே பாருங்கள், நான் எவ்வளோ அழகாக சாஃப்டான கேக்கு எவ்வளோ அழகாக செஞ்சுருக்கேன். இங்கே பாருங்கள், எடுத்து அப்படியே கையில் காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது இந்த ப்ளம் கேக்கு. பார்க்கையில் அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு, அவ்வளோ ஒரு பேக்கரியெலாம் என்னங்க பேக்கரி, நம்ம வீட்டில் பேக்கரியை விட சூப்பராக நம்ம வீட்டில் டேஸ்ட்டாக செய்யலாங்க. இதுக்கு வந்து நான் என்னென்ன யூஸ் பண்ணேன், எப்படி செஞ்சுருக்கேங்கிறத ஒவ்வொன்றா உங்களுக்கு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்மக்கிட்ட இருக்கிற நட்ஸு என்னென்ன இருக்கோ, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கருப்பு திராட்சை இல்லை, கொஞ்சம் கலர் டார்க்கான திராட்சை தான். இது வந்து ஒயிட், நல்லா ஒயிட் திராட்சை. இது வந்து டியூட்டி ஃப்ரூட்டி, சிகப்பு கலரு, பச்சை கலரு இருக்கிற நம்மக்கிட்ட வந்து என்ன இருக்குதோ அதை வச்சு நம்ம சூப்பராக கேக் செஞ்சிடலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து 1/4 கப்பு நான் ஜீனி எடுத்து அதை வந்து கேரமல் பண்ணுறதுக்காக நல்லா கைவிடாமல் கலந்துட்ருக்கணும். இதில் வந்து தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்தா வந்து இது வந்து ரொம்ப கேரமல் ஆகிறதுக்கு ரொம்ப லேட்டாகும். வெறும் ஜீனியை மட்டும் போட்டு அனலை வந்து ரொம்ப ஸ்பீடாக வைக்கக்கூடாது. ஏன்னா இது சீக்கிரம் கரைஞ்சிருச்சுன்னா வந்து கசப்பு தன்மை வந்துடும். அதனால இங்கே பாருங்கள், நல்லா தேன் பக்குவத்தில் வச்சு வந்த உடனே நம்ம சுடுதண்ணி வச்சுருக்கோம். 1.5 டம்ளர் வந்து சுடுதண்ணி நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கோம். பச்சை தண்ணி நம்ம ஊற்றுனோம்னாக்கா அந்த ஜீனி கேரமல் ஆனது வந்து டக்குன்னு அப்படியே கட்டியாயிரும், சீக்கிரம் கரையாது. அதுக்காக நம்ம சுடுதண்ணி ஊற்றி கரைக்கையில் வந்து சீக்கிரமே கரைஞ்சிரும். நல்லா கரைஞ்சி அந்த இது சரியாக இதாக வந்த உடனே நம்ம வச்சுருக்க நட்ஸெல்லாம் போட்டு நல்லா அந்த பாருங்கள் ஒரு கொதி கொதிக்க விட்டு அப்படியே இறக்கி வச்சுருவோம். இப்போ வந்து 3/4 கப்பு 1/4 கப்பு நம்ம வந்து ஜீனி போட்டுட்டோம். இது வந்து 3/4 கப்பு ஜீனி, 3 பட்டை, 4 ஏலக்காய், 4 கிராம்பு. இந்த பட்டை ஏலக்காய் கிராம்பு தான் வந்து இந்த ப்ளம் கேக்குக்கு வந்து அப்படி ஒரு டேஸ்ட்டை கொடுக்கக்கூடியது, நல்ல வாசத்தை கொடுக்கக்கூடியதுங்க. இதை வந்து அப்படியே வந்து மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிடுவோம். நாங்கள் பவுட்ரு பண்ணி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் வந்து ஒரு முக்கியமான வேலை பார்க்கணும். அது என்னங்கிறத நான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், என்கிட்ட வந்து கேக் ட்ரேலாம் இல்லைங்க. நான் வந்து கேக் செய்யணும்னா இந்த பவுலில் தான் செய்வேன். இதில் வந்து நம்ம வந்து பட்டர் பேப்பர் இருந்தால் பட்டர் பேப்பர் போட்டுக்கலாம். ஆனால் என்கிட்ட வந்து பட்டர் பேப்பர் இல்லை. அதனால வந்து நான் ஃபுல்லாகவே எண்ணெயோ இல்லாத நெய்யோ வந்து ஃபுல்லாக வந்து அந்த ஃபுல்லாகவே இந்த பாத்திரம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து நம்ம மைதா மாவு எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த மைதா மாவை போட்டு அப்படியே ஃபுல்லாகவே அந்த பரவி விட்டுறணும். அந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே வந்து நல்லா தூள் அந்த மைதா மாவு வந்து படுற அளவு நல்லா பரவி விட்டுட்டு எக்ஸ்ட்ரா உள்ள மாவெல்லாம் தட்டி எடுத்துடலாம். ஏன்னா எக்ஸ்ட்ரா மாவுலாம் வேண்டியதில்லை. இப்போ பாருங்கள், எல்லா பக்கமும் நல்லா மைதா மாவு படுற அளவுக்கு நல்லாவே அந்த எண்ணெயில் வந்து கோட்டிங் ஆகிடுச்சு. இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம தான் மெயினாக அதை பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து 1/4 கப்பு குக்கிங் ஆயில், நம்ம வந்து ரீஃபண்ட் ஆயில் தான் நான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து வாசமுள்ள எண்ணெயை வந்து கடலெண்ணெய், நல்லெண்ணெய் அப்படி எதையும் எடுத்துடக்கூடாது. 2 முட்டை எடுத்துட்டேன். 2 முட்டையும் இந்த எண்ணெயும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு பீட்டர் வச்சு இருக்கிறவங்க பீட்டரில் போட்டு அடிச்சுக்கலாம். அப்படி இல்லைனாக்கா வந்து விஸ்கு வச்சு நம்ம அடிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா முட்டையும் எண்ணெய் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா இதை அடிச்சுட்டேன். அடிச்சுட்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம ஜீனி எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த ஜீனியை வந்து இதில் போட்டுறோம். ரொம்ப வந்து நம்ம ஸ்பீடாகலாம் அடிக்கக்கூடாதுங்க. அந்த ஜீரோ இதில் தான் வைக்கணும். ரொம்ப ஸ்பீடாக வச்சோம்னாக்கா அந்த முட்டை வந்து பொங்கி கேக்கு வந்து பொங்கி வரையில் வந்து அப்படியே தொசுக்குன்னு உட்காந்து போயிடும். அதுக்காக ரொம்ப ஸ்பீடு கொடுக்காம நான் ஜீரோவில் தான் வச்சு அடிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நுரைச்சி வந்துருச்சு பாருங்கள். நல்லா அந்த முட்டையும் எண்ணெயும் நல்லா வெள்ளை கலரில் வந்துருக்குச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் வந்து நம்ம ஜீனியும் போடணும். பட்டர் உள்ளவங்க பட்டர் போடுவாங்க, பட்டர் இல்லாதவங்க நம்ம குக்கிங் ஆயில் அந்த எண்ணெய் ஆயிலே போட்டுக்கலாம், அதுவே போதும். இப்போ பாருங்கள், ஜீனி போட்டு நான் அடிக்கிறேன். ஜீனி போட்டு அந்த பவுட்ரு ஃபுல்லாக அந்த நம்ம பாத்திரம் ஃபுல்லாகவே தெரிச்சிருச்சுங்க. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு அப்படியே தெரிச்சிருக்குதுன்னு பாருங்களேன். ஃபுல்லாக நல்லா அந்த ஜீனி அந்த இதெல்லாம் வந்து நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம 1 கப்பு அந்த ஜீனி எடுத்தோம்ல, அதே கப்பில் வந்து 1 கப்பு மைதா மாவு. இதெல்லாம் வந்து நான் சலிக்கலைன்னு நினைக்க வேணாம். சலிச்சு ஏற்கனவே சல்லடையில் சலிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம அந்த ஃப்ரூட்ஸு நட்ஸு எல்லாமே வந்து வச்சுருக்கோம்ல, அதையும் எடுத்து போட்டுட்டு பேக்கிங் சோடா 1 ஸ்பூனு, 1/4 ஸ்பூனு வந்து ஆப்ப சோடா அதை ஊற்றிட்டு 1 ஸ்பூன் வந்து வினிகர், இதெல்லாம் சேர்த்து நல்லா இதை வந்து அப்படியே நம்ம வந்து அந்த பீட்டர் வச்சு அடிக்கக்கூடாது. நம்ம இதே போல் ஒரு மரக்கரண்டியோ இல்லாத வேறு ஏதாவது ஒரு தட்டையாக உள்ள கரண்டி எடுத்து இதை பாருங்கள், ஒரே பக்கமாக உள்ள சைடில் வந்து நம்ம அப்படி கிண்டிட்டு வரணும். ஏன்னா நம்ம வந்து இந்த பக்கம் ஒரு தடவை அந்த பக்கம் ஒரு தடவைன்னு நம்ம மாவு கிண்டுவோம்ல, அது மாதிரியெல்லாம் கிண்டக்கூடாது. நான் பாருங்கள், ஃபுல்லாக வந்து அந்த சைடில் உள்ளதெல்லாம் நல்லா எடுத்து விட்டுட்டு நான் ஒரே சைடாக தான் கிண்டினேன். அப்போ தான் வந்து நம்ம அந்த கேக்கு வந்து பொங்கி வர வந்து நல்லா இதாகும். இங்கே பாருங்கள், நான் எப்படி கிண்டுறேன்னு பாருங்கள், ஒரே சைடில் தான் கிண்டிட்டு வரேன். இதே போல் நல்லா கலந்துடணும். கலந்துட்டு நம்ம வந்து அந்த பாக்ஸை எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த பாக்ஸில் வந்து இதை நிரப்பிடணுங்க. இங்கே பாருங்கள், எதுவும் கட்டி இல்லாமல் நல்லா உள்ள கட்டிகள் இருக்கான்னு சைடெல்லாம் நல்லா பார்த்து எடுத்து விட்டு ஒரே சைடில் நல்லா கிண்டிடணும். இந்த அளவுக்கு தான் நம்ம வந்து மாவுடைய இலக்கமாக இருக்கும் பாருங்கள். இந்த ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் பக்குவமாக பதமாக இருக்குது பாருங்கள், இலக்கமாக இருக்குது. இந்த அளவு இருந்தாலே நம்ம மாவு வந்து பக்குவமான அளவுக்கு வந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், இது அழகாக பாருங்கள், நல்லா நம்ம வந்து இது வந்து ரொம்ப அதுக்காக ரொம்ப நேரமும் போட்டு ரொம்ப கிண்டிகிட்டே இருக்கக்கூடாதுங்க.
அந்த கட்டிகள் இல்லாத அளவுக்கு நம்ம நல்லா கலந்துடணும். இங்கே பாருங்கள், நல்லா கலந்துட்டேன். இப்போ நான் இதை வந்து கலந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பாத்திரத்தில் வந்து நம்ம அப்படியே சேர்த்துடணும். அதாவது நம்ம அந்த எண்ணெய் தடவி அதுக்கப்புறம் மைதா மாவு தடவி வச்சுருக்கோம்ல, அந்த பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சிடணும். டக்குன்னு இதை அந்த பாத்திரம் எதுக்காக ஃபஸ்ட்டே நம்ம அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிடணும். ஏன்னா மாவு கலந்த உடனே அதை மாவை கலந்த மாவை வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பாத்திரம் ரெடி பண்ணுவோன்னெலாம் ரெடி பண்ணக்கூடாது. அதுக்கு முன்னாடியே அந்த மாவெல்லாம் தடவி இந்த பாத்திரத்தை ரெடி பண்ணி வச்சிடணும். இப்போ பாருங்கள், எல்லா மாவையும் நான் இந்த பாக்ஸில் கொட்டிட்டேன். கொட்டிட்டு இதை நல்லா வந்து ரெண்டு தடவை இப்படி தட்டி விடணும். அப்போ ஏன்னா அது வந்து உள்ளே உள்ள ஏர் பப்ஸில் அந்த காற்று இருந்துச்சுனாக்கா அதெல்லாம் வந்து வெளியாகிடும். அதுக்காக தான் இந்த ரெண்டு மூணு தடவை நல்லா அப்படி தட்டி விட்டுட்டு இப்போ வந்து உப்பு கல் வச்சு, அந்த உப்பு கருப்பாக இருக்குதுன்னு நினைக்க வேணாம். ஏற்கனவே நான் வந்து கேக்குகள் செஞ்ச அதே உப்பு தான் அதை எடுத்து வச்சுருக்கேன். அந்த உப்பை வந்து நல்லா உப்பு போட்டு நல்லா ஹீட் ஆனோடனே, உப்பு ஹீட் ஆனோடனே ஒரு ஸ்டாண்டு வச்சு அந்த ஸ்டாண்டுக்குள்ளே வந்து இந்த நம்ம மாவுக்கு வச்சுருக்கோம்ல அந்த பாக்ஸை வந்து எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சு நல்ல மிதமான சூட்டில், ரொம்ப அனலும் இல்லை, ரொம்ப அனல் வைக்கக்கூடாது, மிதமான அனல் வச்சா போதும். ஏன்னா ஓவர் அனல் வச்சோம்னாக்கா நம்ம வந்து சீக்கிரம் மாவு கரைஞ்சி போயிடும். அதுக்காக வந்து நம்ம பாருங்கள், இப்போ வந்து 20 நிமிஷம் சென்று திறந்து பார்த்தேன். திறந்து பார்த்தாக்கா சரியாக வேகலை. இப்போ வந்து நான் மொத்தம் 50 நிமிஷம் ஆயிடுச்சு எனக்கு இது வேகிறதுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வெந்ததுக்கப்புறம் நம்ம அது வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு இந்த ஒரு கத்தியை வச்சு நல்லா அப்படி விட்டு பார்த்தோம்னா அந்த கத்தியை எடுக்கையில் அந்த மாவுலாம் வந்து ஒட்டாமல் அந்த கத்தியில் வரணும். அப்போனாக்கா இந்த கேக் வந்து நல்லா வெந்து ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம். இதை வந்து அப்படியே வந்து எடுத்து ஒரு அரை மணி நேரம் நல்லா அந்த ஹீட்டெல்லாம் குறையிற அளவுக்கு ஆற வச்சிடணும். எடுத்து நம்ம வந்து இதை அப்படியே எடுத்து ஆற வச்சிடலாம். நான் அரை மணி நேரம் சென்று எடுத்து அப்படியே அந்த பாக்ஸ்லேருந்து எடுத்திருக்கேன் பாருங்கள். எடுக்கையிலே வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இங்கே பாருங்கள், நான் அதை கட் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக சாஃப்டாக கட் பண்ண வருதுன்னு பாருங்களேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நம்ம அமுக்கி பார்த்தா அவ்வளோ ஃப்ளஃபியாக இருக்குது. நம்ம உண்மையில் வந்து இது வந்து பேக்கரியில் வாங்க வீட்டில் பண்ணின கேக்குன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ அழகாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதை வந்து நான் அப்படியே எடுத்து பாக்ஸில் ஸ்டோர் பண்ண போகிறேன். இதை வந்து 3-4 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் கேக்கு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை இதை விட சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.